வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ மட்டக்களப்பு முறைப்படி நான் கொழுக்கட்டையும் மோதகமும் செஞ்சிருக்கிறேன். வாங்கோ, இந்த கொழுக்கட்டை மோதகம் நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே மாதிரி என்னுடைய மாசிச்சம்பல் வீடியோ ஒன்று செஞ்சு போட்டிருக்கிறேன் மட்டக்களப்பு முறைப்படி. அந்த வீடியோட லிங்கையும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலையும் கொடுக்குறேன். வேணுமானாக்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு மட்டக்களப்பு முறைப்படி உங்களுக்கு ஒரு கொழுக்கட்டையை வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் இப்போ அரிசி மா எடுத்திருக்கிறேன். அரை கிலோ அரிசி மா எடுத்திருக்கிறேன். பயறு வந்து வறுத்து கோது நீக்கிய பயறு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து 100 கிராம் பயறு இருக்குது. இது வந்து ஒரு பாதி தேங்காய் திருவி எடுத்து வச்சிருக்கிறேன், தேங்காய் பூ. இதில் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். மற்றது சர்க்கரை. சர்க்கரை வந்து பொடி பண்ணினா சர்க்கரை தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் கொழுக்கட்டை செய்யும் போது பார்க்கலாம். இப்போ வாங்க கொழுக்கட்டைக்கு வந்து நாங்கள் உள்ளுடன் எப்படி தயாரிக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். சட்டி வந்து சூடேறட்டுக்கும் அதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் நான் எடுத்து வச்சிருக்கேன் அந்த தூள் சர்க்கரையை இதில் போட்டுக்கொள்ளுறேன். அதோட வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் போட்டுக்கொள்ளுங்க. நான் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த சர்க்கரையும் சீனியும் நல்லா கரையட்டுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து இப்படி செய்ய மாட்டோம். உள்ளுடனுக்கு அது வந்து பயரை அவிய வச்சு தான் நாங்கள் உள்ளுடன் செய்வோம். பயரை அவிய வச்சுட்டு அதுக்குள்ளேயே சீனி சர்க்கரை தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உள்ளுடன் செய்வோம் கொழுக்கட்டைக்கு. இது வந்து பாருங்க, பாகு காய்ச்சி சீனி பானி காய்ச்சி தான் இந்த கொழுக்கட்டை வந்து இப்போ செய்ய போகிறேன். இது வந்து மட்டக்களப்பில் இப்படித்தான் கொழுக்கட்டை செய்வினாம். இப்போ இந்த சீனி நல்லா கரையட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களாண்டா கொஞ்சம் சர்க்கரை பாகு கரைஞ்சு கொதிக்க வலிக்கிட்டுட்டுது. இப்போ இதில் வந்து நாங்கள் கழுவி எடுத்து வச்சிருக்கிற பயரை இதிலேயே போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களான்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வந்து முதல்ல பயரைத்தான் அவிச்சு எடுப்பேன் நாங்கள் கொழுக்கட்டைக்கு. இதில் வந்து அவிக்காமலே பயரை வந்து நாங்கள் இந்த சீனி பானியிலேயே போட்டுக்கொள்ளுறேன்.
இப்போ வந்து நாங்கள் இந்த பயரை வந்து இந்த சீனி பானியோட சேர்த்து நல்லா காய்ச்சி எடுக்க வேணும். அது வரையும் நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். மண் சட்டி என்ற படிக்கினால ஒட்டாது, அப்படியே வரும் பாருங்க. இப்போ இது நல்லா முருகி காய்ச்சி பரட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இந்த பானி நல்லா காய்ச்சி படட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஏலக்காய் பொடி இருக்குது. நான் இப்போ ஏலக்காய் பொடி கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து எடுத்து வச்சுக்க இந்த தேங்காய் பூவை போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்படியே உங்களை பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி மிக்ஸ் பண்ணி வருதுன்ட்டு. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா மிக்ஸ் பண்ணப்பட்டுடுது பாருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வந்து இப்படியே கைவிடாமல் கிண்டிட்டு இருக்கணும். அப்போ தான் எல்லா தேங்காய்ப்பு வந்து எல்லா ஈவனாக கலப்பட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னுடைய பூரணம் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்படித்தான் மட்டக்களப்பு செய்கிறது பூரணம் வந்து இப்படித்தான் செய்வாங்க. நான் இப்போ செஞ்சுருக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இதை நான் இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ மோதத்தை மா குழப்பிக்க போகிறேன். அதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து இதில் நான் வந்து சுடு தண்ணி எடுத்து வச்சுக்கேன். இப்போ சுடு தண்ணியை விட்டு கொள்ளுறேன். சுடு தண்ணியை விட்டுட்டு வந்து நான் இப்போ அகப்பையாலாம் கிண்டுறேன்னா கையில் சுட்டுடுமன்றத்துக்காண்டி. இப்போ திருப்பியும் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு இதை நல்ல வடிவாக உருட்டி குழச்சி எடுப்பேன்.
என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பர் thanks button எல்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் அந்த சூப்பர் thanks பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து இந்த மாவு வந்து நல்லா குழைச்சி உருட்டி குழைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவு வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு பச்சை அரிசி மாவில் தான் மோதகம் அவிக்கிற நாங்கள். அவங்க வந்து வெள்ளி அரிசி மாவில் தான் மோதகம் அவிக்கிறது. அப்போ நான் வெள்ளி அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நல்லா குழைச்சிட்டு பாருங்கள், உள்ளுடனும் வந்து நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள் உள்ளுடனே. இப்போ வந்து நாங்கள் மோதகம் பிடிப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மோதகம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்து கொள்ளுங்க. பாருங்க, நான் செய்கிற மாதிரி நீங்களும் செய்து கொள்ளுங்க. இது ஈஸியாகவும் சுகமாகவும் செய்யலாம் இந்த மோதகம். இப்போ வந்து உங்களுக்கு உள்ளுடன் இதுக்குள்ள எவ்வளோ வைக்க வேணுமோ அந்த அளவு வச்சுக்கொள்ளுங்க. நான் நிறையவே உள்ளுடன் வைக்கிறேன். உள்ளுடனை வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இப்படி வச்சு செய்து கொண்டு வரவே உள்ளுடன் உள்ளுக்கு போயிடும் பாருங்க. இதே மாதிரியே நாங்கள் எல்லா மோதகத்தையும் பிடிச்சு கொள்ளலாம். இல்லை பார்த்தீங்கன்னா அவங்க டிசைன் எல்லாம் போடுவினம் பாருங்க. மோதகங்கள் அங்கே வந்து நாங்கள் வந்து இதில் இப்படி மோதகத்தை செய்துட்டு இப்படி பிள்ளையார் மாதிரி இப்படி பிடிச்சி வைப்போம். இல்லைன்னு சொன்னால் அந்த கற்பூரம் கொளுத்துறதுக்காக இந்த பெரிய பிள்ளையார் மோதகம் செய்து கற்பூரம் கொளுத்துறதுக்காக அந்த இது செய்வேன். அடுத்த பக்கத்தில் செய்து காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இப்படி அழகாக வந்திருக்கு மோதகம் வந்து சூப்பராக வந்திருக்குது. அதே மாதிரி பாருங்க, இன்னொருக்கா நான் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து கொள்ளுங்க. மற்றது இப்படி உருட்டிட்டு நீங்கள் வந்து இப்படி கிருகிறன்னு இப்படி செய்தீங்களன்னு சொன்னால் உங்களுக்கு அழகாக வந்துடும் பாருங்க. கணக்க மாவு எடுத்துடாதீங்க, கொஞ்சமாக எடுங்க. என்னென்னா ஆக மா கூடவா இருந்தால் மா கூடவா இருக்கும், உள்ளுடன் கம்மியாக வைப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுடன் நான் வச்சுக்கொள்ளுறேன். இப்போ உள்ளுடனை வச்சுட்டு கையில் படாத மாதிரி பாருங்க, இப்படியே செய்து கொண்டு வாங்க. பார்த்தீங்களாண்டா ஈஸியாகவே செய்திடலாம் மோதகம். நீங்கள் கடையிலேயே வேண்ட தேவையில்லை, வீட்டிலேயே ஹெல்த்தியாக ஆரோக்கியமாகவே நீங்கள் மோதகம் செய்து சாப்பிடலாம். ஒரு சிம்பிளான டிஷ் தான் இது பாருங்க. இப்போ வந்து நான் இந்த மோதகம் பாருங்க இப்படி எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் இப்படி அமர்த்தி விடுங்க. அமர்த்திட்டு இப்படி பிடிச்சிங்களான்னு சொன்னால் இதில் வந்து இப்படி கற்பூரம் எரிக்கிறதுக்காண்டி இப்படி வைக்கிறது. பார்த்தீங்களா? இப்போ பானை மாதிரி வந்திருக்குது மோதகம் பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. மட்டக்களப்பில் வந்து துணி கட்டித்தான் சில பேர் அவிப்பினம் மோதகம், இல்லை இட்டலி சட்டியில் அவிப்பினம், துணி கட்டி அவிப்பினம். நான் இன்றைக்கு வந்து நீத்து பொட்டியில் அவிக்க போகிறேன். இப்போ எல்லா மோதகத்தையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, செய்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் நான் வந்து இப்போ நீத்து பொட்டியில் தான் வச்சு அவிக்க போகிறேன். நீத்து பொட்டியில் வச்சு அவிச்சா டக்குண்டு அவி பட்டுடும், சுகமாகவும் இருக்குமன்றதுக்காக நான் நீத்து பொட்டியில் வச்சு அவிக்கிறேன். உங்களுக்கு இட்டலி சட்டியில் விருப்பம் இட்டலி சட்டியில் வச்சு அவிக்கலாம். அப்போ நான் நீத்து பொட்டியில் வச்சுட்டேன். இப்போ பாருங்க, நான் புட்டு பானையில் வச்சு இப்போ வந்து இதை புட்டு முடியால் மூடி ஒரு 10 நிமிஷம் விடுவேன், நல்லா அவியட்டுக்கும். சொன்னால் எல்லா மோதகமும் அவிச்சு எடுத்துட்டேன். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி, ஒன்றுமே உடையல, நல்லா அழகாக வந்திருக்குது. இதே மாதிரி எல்லா மோதகத்தையும் அவிச்சு எடுப்பேன். இப்போ பாருங்க, சூப்பரான மட்டக்களப்பு கொழுக்கட்டை அண்ட் மோதகம் ரெடியாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, உண்மையிலே செம டேஸ்டாகவும் சுவையாகவும் இருந்தது. பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி, உண்மையிலே அவ்வளவு டேஸ்டாகவும் சுவையாகவும் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.